வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கோம். மீன் வீடியோலாம் போட்டு ரொம்ப நாளாச்சு. சரி, இன்றைக்கி மீன் பார்ப்போம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு பொங்கலுக்கு வந்து என்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கேட்குறதே என்னன்னா, நீங்கள் எந்த ஊர், எந்த ஊரில் இந்த பொருளை கொடுத்துருக்காங்க அப்படி தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் காமிச்ச பையிலே வந்து புதுச்சேரி அரசுன்னு இருந்துச்சு. நாங்கள் இருக்கிறது வந்து காரைக்கால். அதனால் வந்து புதுச்சேரி அரசில் தான், அரசு மூலமாக எங்களுக்கு கொடுத்த பொருள் அது. தமிழ்நாடு அரசுங்கிறது வேறு, புதுச்சேரி அரசுங்கிறது வேறு. அதை வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக வச்சு நிறைய பேர் எங்களுக்கு தரல எங்களுக்கு தரலன்னு நிறைய பேர் கமெண்ட்லாம் சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாடு அரசு கொடுக்குறது அது எங்களுக்கு தரமாட்டாங்க. புதுச்சேரி அரசு கொடுக்குறது தான் காரைக்காலுக்கு எல்லாருக்குமே வர்றது. பாண்டிச்சேரி, புதுச்சேரினா பாண்டிச்சேரி. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இப்போ மீன் பார்க்கலாம் வாங்க. என்ன மீன் பார்ப்போமா? பாருங்கள், காக்கா மீன் தான் இருக்கும். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். இதை பார்த்தா தான் தெரியும் ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மீன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும் காக்கா மீன். இந்த மீன் வந்து ரேட் அதிகம் தான். ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருந்துச்சு. சின்னது தான், ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மீன் வந்து 300 ரூவா சொன்னாங்க. அப்புறம் வந்து 250 ரூபாய்க்கு வாங்கினோம். 250 ரூபாய்க்கு இன்னும் ரெண்டு மீன் தந்தாங்க பாருங்கள். இது வந்து காளா மீன். இதுவும் வெள்ளைக்கிழங்கா ஒன்று கொடுத்தாங்க. இது மூணு மீன் வந்து 250 ரூபாய்க்கு வாங்கினோம். அப்புறம் வந்து இது ஒன்று வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. கத்தலை, புள்ளி கத்தலைன்னு சொல்லுவோம் நாங்கள், சொல்கிறது அப்படி தான். அதான் ஃப்ரெண்ட்ஸ், 250 ரூபாய்க்கு மீன் வாங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.